ஆரம்பிக்கலாங்களா?
தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறோமா, சம்பிரதாயத்துக்கு ட்வீட்டு போடுறோமா, சம்பிரதாயத்துக்கு அறிக்கை விடுறோமா?
ஆஹா, அவனேதான்.
சம்பிரதாயத்துக்கு அறிக்கை விடுறோமா? முட்டாள.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
உன் பொண்டாட்டிக்கு இந்த தமிழ்நாட்டுல ஓட்டு இருக்காடா முண்டை கலப்ப? உன் பொண்டாட்டிக்கு ஓட்டு இருக்கா?
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி.
உன் மவனுக்கு ஓட்டு இருக்கா? இல்ல நீ நடிக்கிறப்போ உங்க அப்பா தாளுக்கு சோறு போட்டு காப்பாத்தினியாடா முண்டை கலப்ப?
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
மன்னர் ஆட்சி. அவன் யாருங்க அவன்? ஆதவ அர்ஜுனாவா? அவன் காதை கதை பிடிச்சி முறுக்கி எடுத்துன்னு வாங்க இங்க. அவன் படிச்சானா இல்லையா?
இந்த விளையாட்டுலாம் என்னிட்ட வச்சுக்காத. தெரியாது தெரியாது தெரியாது. என்னடா தெரியாது?
இல்ல நேத்து கெஞ்சா கெஞ்சா அடிச்சுட்டு போயிட்டானா? என்னங்கடா நினைச்சுங்கிறீங்க? மன்னர் ஆட்சி நடக்குது, என் மயிர் ஆட்சி நடக்குதுன்னு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசி
எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் தெரியுமா? ஆயிரமா ரெண்டாயிரமா? அட முண்டக்கலப்பைக்கு பிறந்த முண்டக்கலப்ப.
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல். எடி செருப்ப நாய
இது எப்படி இருக்குதுன்னா, உத்தமா பத்தினி ஊர்கோலம் போனா ஊருக்கு ஒரு செவ்வாழை தீவார்த்தனைக்கு வச்சானோ.
அந்த மாதிரி இந்த மாதிரி மொல்ல மாதிரி சொன்னானா, இந்த மாதிரி அந்த மாதிரி கேப் மாதிரி சொன்னானா.
என்னது தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறோமா, சம்பிரதாயத்துக்கு ட்வீட்டு போடுறோமா?
சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறதும் சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும் எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை.
சம்பிரதாயத்துக்கு அறிக்கை விடுறோமா? முட்டாள, உன் பொண்டாட்டிக்கு இந்த தமிழ்நாட்டுல ஓட்டு இருக்காடா முண்டை கலப்ப?
இவங்க மத்தியில இந்த ஊர்ல எப்படி வண்டியை ஓட்ட போறோம் தெரியலையே.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வரவும் போலாம் ஏறிட்டு போறதுக்கு எங்க அண்ணன் அனாதை பிள்ளையாடா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
கிட்டத்தட்ட ரெண்டு கோடி தொண்டை இருக்கான். ஆளுக்கு ஒரு கல் எடுத்து அடிச்சான்னா உடம்புல ஒரு செத மிஞ்சாது. ஜாகிரதையா பேசு.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
கருவில் ஒருவன் தியாகியாக பிறந்தான் என்றால் அது எங்கள் அண்ணன் உதயநிதியை தவிர வேறு எவனும் இல்லை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
அந்த பயம். செல்லா காசு ஒன்றுத்துக்கு உதவாத ஊரு ஊரு கழிச்சவன் புல்லா கோழி ஆண்டின்னு திமுக தான் உனக்கு கிடைச்சதா?
சின்ன பழத்தனமா இருக்கிற ராஸ்கல் ரொம்ப அதிக பிரசிந்தமா போய்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.